உங்கள் வாழ்க்கையை மாற்றும் 52 பழக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய பழக்கத்தை Happiest Health தளத்தில் மட்டும் தெரிந்து கொள்ளலாம். இந்த எளிய பழக்கங்களை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் சேர்த்து ஒரே வருடத்தில் உங்கள் ஆரோக்கியம் மேம்படுவதை நீங்களே பார்ப்பீர்கள். பழக்கம் 5. நிம்மதியான தூக்கத்திற்கு வெளியே அடியெடுத்து வையுங்கள். நல்ல தூக்கம் வேண்டுமா? காலை சூரிய ஒளியில் நில்லுங்கள். உங்கள் தூக்கத்தின் தரம் காலையில் நீங்கள் எவ்வளவு நேரம் சூரிய ஒளியில் இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. நீங்கள் எழுந்த ஒரு மணி நேரத்திற்குள் முதல் 20 நிமிடங்கள் சூரிய ஒளியில் நிற்பது உங்கள் உடலின் இயற்கையான கடிகாரத்தை, அதாவது சார்காடியன் ரிதத்தை ரீசெட் செய்து தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தும். காலை வெயில் தூக்கத்தை தரும் ஹார்மோனான மெலடோனின் உற்பத்தியை நிறுத்துகிறது. இதனால் பகல் முழுவதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். இதன் காரணமாக இரவில் தானாகவே மெலடோனின் உற்பத்தியாகி நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். வானம் மேகமூட்டமாக இருக்கும் நாட்களில் கூட 20 முதல் 30 நிமிடங்கள் வெளியே இருப்பது பயனளிக்கும். தொடர்ந்து காலையில் ஒளிப்படுவது 12 முதல் 14 மணி நேரத்திற்கு பிறகு உங்கள் உடல் மெலடோனினை உற்பத்தி செய்ய தூண்டி நிம்மதியான தூக்கத்திற்கு தயார்படுத்துகிறது. சூரிய ஒளியே இல்லையா? செயற்கை பிரகாசமான ஒளி சிகிச்சை, அதாவது ஆர்டிபிஷியல் பிரைட் லைட் தெரப்பி உதவக்கூடும். குறிப்பாக நைட் ஷிஃப்ட் வேலை செய்பவர்களுக்கு இது உதவும். உங்களுக்காக ஒரு போனஸ் டிப்: சூரிய அஸ்தமனத்தையும் பாருங்கள். தூங்குவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது என்று அது உங்கள் உடலுக்கு மென்மையான சிக்னல் கொடுக்கும். இரவில் நிம்மதியாக தூங்க காலையில் சூரிய ஒளியில் நில்லுங்கள். நன்றி.